கல்வியில் பெரியவர் கம்பர். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். ராமன் லக்குவன், பரதன் சத்துருக்கன் என்று இந்த இரண்டு இணைகள், அதாவது நான்கு குழந்தைகளும் முனிவருடைய இல்லத்திற்கு சென்று அந்த குடிலிலே காலை முதல் மாலை வரை கல்வி கற்றுவிட்டு மாலை கதிரவன் மறையக்கூடிய நேரத்திலே மீண்டும் நடந்து தன்னுடைய அரண்மனைக்கு வருகுவது வழக்கமாக இருந்தது. மக்கள் அனைவரும் அவர்கள் வரக்கூடிய வழியிலே நின்று அவர்களை பார்ப்பது வழக்கமாக இருந்தது. அவர்கள் தேரிலே வரவில்லை, நடந்து வருகிறார்கள். நாடாளக்கூடிய மன்னனுக்கு நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறார்கள், அவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவன் மக்களோடு மக்களாக நடந்து சென்று அவர்களுடைய குறையையும் நிறையையும் தெரிந்து கொள்ள வேண்டும். மாறாக தேர் மீது ஏறிக்கொண்டு மக்களை இரண்டு புறமும் நிறுத்தி கொண்டு அப்படியே கைகளை மட்டும் ஆட்டிக்கொண்டே சென்று விட்டால் என்ன தெரியும்? மக்களோடு மக்களாக கலந்து பழக வேண்டும். ராமன் ஒப்புயர்வற்ற தலைவன் என்பதற்கு இது அடையாளம். அவன் வளருகின்ற பொழுதே மக்கள் கூட்டத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டு வளர்ந்தவன். இவர்கள் வருவதை பார்த்த நகர மாந்தர் அனைவரும் அந்த பிள்ளைகளினுடைய அழகிலே மயங்குகிறார்கள். அது மட்டுமல்ல, அயோத்தியிலே அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் தங்களை கோசலை போல எண்ணிக்கொண்டார்களாம். அதே போல அங்கிருந்த ஆண்கள் அனைவரும் தங்களை தயரதனை போல எண்ணிக்கொண்டார்களாம். அதாவது இந்த நான்கு குழந்தைகளுக்கும் அயோத்தியிலே இருந்த அத்தனை பெண்களும் தாயை போலவும், அயோத்தியிலிருந்த அத்தனை ஆண்களும் தந்தையை போலவும் இந்த நாள் வரும் பல்லாண்டு பல்லாண்டு எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தினார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு செய்தியை இந்த இடத்திலே நான் மிக குறிப்பிட்டு கூற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கம்பர் அந்த வரியை பதிவு செய்கிறார். ஏன் கம்பனுடைய காப்பியம் இன்றைக்கும் பேசப்படுகிறது, பேசப்பட வேண்டும் என்பதற்கு இந்த வரியை நான் மிக முக்கியமான ஒரு குறிப்பாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இந்த வரி மிக மிக அவசியமான வரியாக படுகிறது.
மக்கள் அனைவரும் வண தங்களுடைய பிள்ளைகளைப் போல இவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தினார்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, அவர்கள் இந்த பிள்ளைகள் நல்ல வாழ்வு வாழ வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டினார்கள். எந்த கடவுளிடம்? அதுதானே ஒரு கேள்வி. எந்த கடவுளிடம் வேண்டினார்கள்? கம்பர் எழுதுகின்றார், இணையார் வாழிய என அவர் மனன் உரு கடவுள் தாழ்குவர். மனம் உரு கடவுள், அவரவர் மனதிலே எந்த கடவுள் இருந்ததோ, அவரவர் மனதுக்குள்ளே எவரை கடவுளாக நினைத்து வழிபட்டார்களோ அந்த அந்த கடவுளிடம் வேண்டிக் கொண்டார்களாம். அப்படியானால் என்ன பொருள்? அன்றைக்கு அயோத்தியிலே பல கடவுளை வணங்கக்கூடிய நிலையில் மக்கள் இருந்தார்கள். வெவ்வேறு கடவுளை வணங்கக்கூடியவர்களும் ஒன்றாக இணைந்து இருந்தார்கள். அவரவருக்கு பிடித்த கடவுளை வணங்குவதற்கான உரிமை அங்கே இருந்தது. எந்த ஒற்றை கடவுளும் அந்த அயோத்தியிலே குறிப்பிட்டு காட்டப்படவில்லை. மக்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் மனதுக்குள்ளே வெவ்வேறு கடவுள்களை வணங்கக்கூடிய நிலை இருந்தது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். ஒவ்வொருவரும் வணங்கக்கூடிய பெருந்தெய்வங்களும் வேறு வேறாக இருக்கலாம். அவரவர் விரும்பக்கூடிய கடவுளை வணங்கக்கூடிய நிலையிலே அன்றைக்கு அயோத்தி இருந்தது. ஒற்றை கடவுள், ஒரே ஒரு கடவுள் என்ற நிலை அயோத்தியிலே அன்றைக்கு இல்லை. ராமனுடைய ஆட்சி காலத்திலேயே அந்த நிலை இல்லாமல் தான் இருந்தது. ராமனும் லக்குவனும் இணைந்து வருகிறார்கள். அவர்கள் வருவதை பார்த்தால் எப்படி இருக்கிறது என்றால், கார் மேகம் ஒன்று செந்தாமரை மலரை அணிந்து கொண்டு, அது எப்படி ராமன் நடந்து வருகிறான், தன்னுடைய தோள் மீது சால்வையை போன்ற ஒரு ஆடையை போர்த்தி கொண்டு நடந்து வருகிறான். அந்த ஆடை செந்நிறமாக இருக்கிறது. இவனுடைய நிறம் கருப்பு. கருப்பும் சிவப்பும் சேர்ந்த நிறத்திலே அவன் வந்து கொண்டிருக்கிறான். கம்பர் எழுதுகின்றார், கார்மேகம் ஒன்று செந்தாமரை மலரை அணிந்து கொண்டு வருவதைப் போல ராமன் வந்தான். அவன் பக்கத்திலே பொன்னிறமான மேருமலையைப் போல, இமயமலை காலையில் கதிரவன் ஒளிபட்டால் பொன் நிறத்திலே தங்க நிறத்திலே மின்னுமா. அப்படி தங்க நிறத்திலே மின்னக்கூடிய லக்குவன் அவனோடு இணைந்து வந்தான்.
அந்த அழகினை கண்டு மக்கள் அனைவரும் மகிழ்ந்து வியந்தனர். வந்த ராமன் எதிரில் நின்ற மக்களை பார்த்து நின்றான். அவர்களிடம் சில கேள்விகள் கேட்டான். என்ன கேட்டான் என்பதை நாளைக்கு கேட்டு அறிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.